ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஹரிஹி ஓம். Bhagavad Gita chapter number 10, ஸ்லோகம் நம்பர் 24, சதுர்விம்சதிஹி ஸ்லோகः. முதல்ல ஸ்லோகம் பார்க்கலாம். புரோதசாம் ச முக்கியம் மாம் வித்தி பார்த்த ப்ருஹஸ்பதிம் சேனானீனாமகம் ஸ்கந்தஹ சரசாம் அஸ்மி சாகரஹ. ரெண்டே ரெண்டு பதச்சேதம் எழுதுங்கோ. சேனானீனாமகம், சேனானீனாம் ப்ளஸ் அகம், சரசாமஸ்மி, சரசாம் ப்ளஸ் அஸ்மி. பார்த்த எழுத ஆரம்பிக்க. சமஸ்கிருத பதங்கள் அன்வயகரம் பண்ணுது. பார்த்த அர்ஜுனா, புரோதசாம் புரோகிதர்களில், முக்கியம் முக்கியமானவரான, ப்ருஹஸ்பதிம் ச ப்ருஹஸ்பதியாக, மாம் என்னை, கன்ஜங்ஷன் நீ, வித்தி அறிந்து கொள், சேனா நீனாம் சேனாதிபதிகளில், ஸ்கந்தக கந்தனாகவும், சரசாம் நீர்நிலைகளில், சாகரக கடலாகவும், அகம் நான், அஸ்மி இருக்கிறேன். மீனிங்கோட சம்மரி பார்க்கலாம். அர்ஜுனா, புரோகிதர்களில் முக்கியவரான ப்ருகஸ்பதியாக என்னை நீ அறிந்து கொள். சேனாதிபதிகளில் ஸ்கந்தனாகவும் நீர்நிலைகளில் கடலாகவும் நான் இருக்கிறேன். சமாப்தம். இந்த சமஸ்கிருத பதங்கள் அதனுடைய கரஸ்பாண்டிங் மீனிங் உள்ள டெக்ஸ்ட்டு டிஸ்கிரிப்ஷனில் உள்ள லிங்க்கில் இருக்குது. Whoever wants it can make use of it. தன்யவாதக.